ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது அடுத்த ஒரு புதிய அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. அது என்ன அத்தியாயம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. சூரியன் வந்து மிதுன ராசியிலிருந்து விலகி கடக ராசிக்கு வந்திருக்கிறாரு. வந்த இந்த மாதம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி மாதம் என்று அழைக்கப்படுது. ஆடி மாதம் பிறந்திருக்குல்ல, இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து தலையெழுத்தும் மாறும். அதாவது அடுத்த ஒரு அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த நான்காவது ஆடி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இது வந்து தெய்வ சக்திகள் நிறைந்த மாதம். இது தெய்வ மாதம் என்பது பண்டைய நூல்கள்லேயே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆடி மாதத்தில் தான் தாட்சாண்ய புண்ணிய காலமானது ஸ்டார்ட் ஆகுது. ஆடி மாதத்தில் நிறைய முக்கியமான சிறப்புகள் வந்து இருக்குது. ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். ஆடி மாதத்துடைய சிறப்புகள் பற்றி தெரியாத சிம்ம ராசிக்காரங்க முதல்ல ஆடி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, ஆடி மாதத்துடைய சிறப்புகளை பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் பிறந்தது தாட்சாண்யம் ஆரம்பமாகுது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாண்ய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கம் ஏற்படுது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுர வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரெண்டு நாட்களில் அம்மனுடைய ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக ஒவ்வொரு வருடம் நடைபெறும். அரியும் சிவனும் ஒன்றை என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுது. அப்புறம் ஆறு நம்மளுடைய ஜீவன நாடி ஆகிறதுனால ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழ் மரபுல ஆடியில் இருக்கு. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருப்பது என்பது ஐதீகம்.
தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்கிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மனுக்குன்னு என்று சொல்லி ஒரு தனி மரியாதையே வந்து இருக்குது. கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதமாக அம்மாநில மக்கள் கருதுறாங்க. ஆடி அமாவாசையில் மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். அப்புறம் ஆடி பௌர்ணமி தினத்துல தான் ஐகிரியவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ்நாட்டில் பல பகுதிகள் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதம் ஆடியில் படைப்பது ஐதீகம். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவத விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நம்மளுக்கு நடக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை உபவேசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் அப்புறம் திறக்கப்படாத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஆடி செவ்வாய்க்கிழமையில கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கேற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோது வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாத வளர்பிறை துவாதசி நாள் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலயம் என்ற ஊரில் முருகன் கோவில் இருக்குது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு ஒவ்வொரு வருடமும் கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வாங்க. அப்புறம் ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். அப்புறம் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுப உண்டாகும். அப்புறம் ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சி வழிபட்டால் குடும்பத்தில் அமைதிங்கிறது ஏற்படும். அப்புறம் ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மன உருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். ஆடி மாதம் சுக்ல துவாதாதிசில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதசியில பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அதுக்கப்புறம் கஜேந்திரன் என்ற யானையை முதல்ல கவிய போது அந்த யானை ஆதிமூலமே என்ற கதற உடனே திருமால் சக்கராயுகத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படும். அப்புறம் ஆடி மாத ஏகாதசி துவாதசி நாள்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் தஞ்சாவூரில் நிசுசூதனி உக்ர காளியம்மன் கோவில் இருக்குது. இங்கே ஆடி பதினெட்டாம் பேருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்தவர்கள் அங்கு ரொட்டி ஆட்டுக்கறி படையிலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருக்கிறாங்க.
அப்புறம் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமி வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை அவகானம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பு தரும். இந்த மாதிரி ஆடி மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. இப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்துல தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களோட ராசிக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி மற்றவர்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணையோடு இருந்த பிணக்கு நிலை மாறும். ஸோ வாழ்க்கை துணையோடு வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா நிறைய அவங்களுக்கும் உங்களுக்கும் பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். எந்த அளவுக்கு வெளியே போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு இருந்த பிணக்க நிலை மாறும். அப்புறம் முன் கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கூட உங்களுக்கு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த மந்தமான நிலையெல்லாம் மாறி உற்சாகமானது உங்களுக்கு துளிர்விடும். எல்லாத்துக்கும் மேலே வரவுக்கு மேல் செலவு இருந்த நிலைமையில மெல்ல மெல்ல எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு மாறும். அப்புறம் குடும்பத்தில் எதற்கெடுத்தாலும் பிள்ளைகளை சத்தம் போடுறீங்கள, அந்த மாதிரி பிள்ளைகளை சத்தம் போடுவதை இந்த மாதம் குறைங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களை விட புத்திசாலிகள், அதனால் அவங்க சொல்வதை கேளுங்க, தப்பு இல்லை. தாய் தாய் வழி உறவினர்களோடு உறவு பலிக்கும். மருத்துவ செலவுகள் காத்திருக்குது, அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் ரொம்பவே கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களோடு பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. மெயினாக தேவையில்லாதவற்றை பேச வேண்டாம், தேவையானதை மட்டும் மட்டும் பேசுங்க. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய இடத்துல தர்க்கம் கூடாது. மேல் அதிகாரிகள் பலு கொடுக்கலாம். ஸோ அதனால் எதையும் செய்யும் முன்னாடி உங்கள் திறமை உங்களோட இருப்பதை உணருங்க. பாராட்டுகளும் பரிசுகளும் அப்போ தான் உங்களுக்கு குவியும், இல்லைனா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குவியாது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அனுகூலமாக இருக்கும். வாய்ப்புகள் நிறைய வந்து குவியும். எல்லாத்துக்கும் மேலே புத்திசாதுரியத்தோடு கையாள்வதால் எல்லாமே லாபமானதாக உங்களுக்கு அமையும். ஸோ அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் இனிமையான செய்திகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். வாய்ப்புகள் இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் பெண்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து மிகுந்த கவனம் தேவை. வாழ்க்கை துணைக்கு சந்தோஷம் ஏற்படுமாறு நீங்கள் நடந்து கொள்ளணும். சந்தேகம் ஏற்படும்படி நடந்து கொள்வதை தவிருங்க. தந்தையாருடன் தர்க்கம் கூடவே கூடாது. நண்பர்கள் மீது கோபமும் கொள்வதை தவிருங்க.
அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. மிகுந்த நிதானமாக இந்த மாதம் நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த காரியத்தையும் செய்கிறது ஈஸியாக இருக்கும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. தேவையில்லாத இடங்களில் கருத்து கூற முடியாமல் போகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆடியில் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.